இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி மூணு ஐந்தாவது வசனம். சங்கீதம் நூற்றி மூணு ஐந்து. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல ஆகிறது. இங்கு கர்த்தருடைய இரண்டு வித கிரியைகளை தாவீது சொல்லி துதிக்கிறார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், உன்னுடைய வயது திரும்ப வால வயது போலாகிறது. கர்த்தர் இன்னைக்கு அவருடைய நன்மையினால் உங்கள் வாயை திருப்தியாக்க விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வயதை வால வயதாய் ஒரு வாலிப வயதை போல பலனுள்ளதாய் மாற்ற விரும்புகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது வால வயது போல ஆகிறது. கழுகுக்கு எப்படி ஒரு பலன் இருக்கோ அப்படிப்பட்ட ஒரு பலன் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வாலிப வயதின் காலங்களிலே எப்படி ஒரு பலன் இருந்ததோ அப்படிப்பட்ட ஒரு பலனை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தர விரும்புகிறார். உங்கள் வாயை நன்மையினால் திருப்தியாக்க விரும்புகிறார். நன்மை தருகிறவர், பலன் தருகிறவர். இந்த ரெண்டு காரியத்தை தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். யாராவது ஒருவர் நீங்க ஒருவேளை கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஐயோ என்னுடைய வயதான காலத்துல நான் எப்படி இருப்பேன், எனக்கு வயதாகிறதே நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், வால வயது போல ஆக்குவேன், கழுகுக்கு சமானமாய் ஒரு பலனை கர்த்தர் தருவார். சோர்ந்து போகாதீங்க. நன்மை தருவார், பலன் தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறாங்க நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய நன்மையும் உம்முடைய பலனையும் தார. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும், அற்புதத்தின் நாளா இருக்கட்டும், பெருகச் செய்கிற நாளா இருக்கட்டும். எல்லாவித ஆசீர்வாதங்களும் நன்மை நாள் நிரப்பும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.